ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.
Amen.
எப்படி கர்த்தர் பேதுருவுக்கு ஒரு மீனை அனுப்பி அவனோட தேவையை சந்திச்சாரோ, கர்த்தர் இன்னைக்கு ஏதோ ஒரு அற்புதத்தை செஞ்சு உங்க தேவையை கர்த்தர் சந்திப்பார்.
Amen.
ஆமென்.
Amen.
உங்களை கைவிடாதவர், உங்களை வெட்கப்படுத்தாதவர், உங்க தலையை குனிய விடமாட்டார். தாவீது சொல்றார் இல்லையா, என் தலையை நிமிர்த்துகிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
உங்க தலையை நிமிர்த்துவாரு. உங்களுக்கு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், 1ஆம் தேதி வரைக்கும் நம்ம காலையில 5:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் நம்ம வாழ்க்கையின் போக்கை மாற்றுகிற ஜெபத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
Yes. Amen.
எனவே இதே B2B family YouTube சேனல்ல நீங்களும் உங்க குடும்பமும் இணைஞ்சிருங்க. பெரிய நன்மைகளை கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென்.
Amen.
கர்த்தர் நம்மளை ஜெபிக்க வைக்கிறார்னாலே அற்புதத்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். ஆமென்.
Amen.
Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை என்னன்னா, கர்த்தருக்கு நம்ம சத்ருவாகாதபடி நம்மளை நம்ம பார்த்து கொள்ள வேண்டும்.
Amen.
ஆமென். சொல்லுங்க, I am a friend of God.
I am a friend of God.
தேவனோடு கூட நண்பனா இருக்க நீங்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
Amen.
நிறைய வேலையில நீங்க கேட்கலாம், நான் எப்படி சிஸ்டர் தேவனுக்கு சத்ருவாக முடியும்? இப்படிதான் வேதாகமத்துல சவுல மனிதர்கள் விரும்பினது நிமித்தமாக கர்த்தர் கொடுத்தார். ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, சவுல் கர்த்தருக்கே சத்ருவாய் மாறினார். இது சவுலுக்கே தெரியலங்க. எப்ப வரைக்கும் தெரியலனா, கடைசியா தாவீத அந்த மலை மேல அந்த சவுலுடைய அந்த அங்கியுடைய ஓரத்தை தாவீது கிழிச்சிட்டு வர வரைக்கும் பாஸ்டர் கர்த்தருக்கு விரோதமா நீங்க கிரியை செய்றீங்கன்னு சாமுவேல் சொல்லி கூட சவுல்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்க உங்களுடைய செயல்களின் நிமித்தமாகவோ இல்ல வார்த்தைகளின் நிமித்தமாகவோ இல்ல சில காரியங்களின் நிமித்தமாகவோ கர்த்தருக்கு சத்துருவாகாதபடி உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. இது நம்மனால முடியாது, கர்த்தருடைய பலன் நம்மளை பாதுகாக்கும். ஆமென். சொல்லுங்க, ஆண்டவரே உங்க பலன் எனக்கு வேணும்பா, உமோடு நான் நண்பனாய் இருக்க எனக்கு உதவி செய்யுங்க.
Amen. ஆண்டவரே, உம்முடைய பலன் வேணும்பா, உம்மோடு நண்பனா இருக்க எனக்கு உதவி செய்யுங்க.
ஆமென். வாசிக்கிறவங்களுக்காக 1 சாமுவேல் 28ஆம் அதிகாரம் 16வது வசனம். அதற்கு சாமுவேல், கர்த்தர் உன்னை விட்டு விலகி உனக்கு சத்ருவாய் இருக்கும்போது நீ என்னிடத்தில் கேட்பான் ஏன்? சாமுவேல் சொல்றாரு, சத்ருவாயிட்டப்பா நீ, இப்ப ஏன் என்கிட்ட வந்து கேட்கிறேங்கிறாரு. சரி, எப்படி சவுல் கர்த்தருக்கு சத்ருவாய் மாறினார் என்பதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஒருவேளை இந்த கேரக்டர், இந்த குணாதிசயம் உங்களுக்குள்ள இருந்தால் இப்பவே ஆண்டவர்ட்ட நீங்க அதை கேட்டு உங்களை நீங்க மாற்றிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை மன்னிக்க மாற்ற ஆயத்தமாய் இருக்கிறார். 17வது வசனம், 1 சாமுவேல் 28:17. கர்த்தர் என்னை கொண்டு சொன்னபடியே செய்து முடித்து ராஜ்யத்தை உன் கையிலிருந்து பறித்து அதை உன் தோழனாகிய தாவீதுக்கு கொடுத்து விட்டார். நீ, 18வது வசனம், நீ கர்த்தருடைய சொற் கேளாமலும். சோ நம்பர் 1, முதல் குவாலிட்டி, கர்த்தருக்கு நம்ம சத்துருவா எப்படி மாறுறோம்னா கர்த்தருடைய வார்த்தையை டிஸ்ஒபே பண்ணும் பொழுது. சொல்லுங்க, I will obey the word of God.
I will obey the word of God.
யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படுகிறீங்களோ, அவருடைய சொல்ல கேட்டு அவருடைய கட்டளையின்படி நடக்கிறீங்களோ, நீங்க தேவனுடைய நண்பராய் மாறுகிறீர்கள்.
ஆமென்.
அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நீங்க போறது நிமித்தமாக கர்த்தர் உங்களை எப்படி பார்க்கிறார்னா சத்துருவாய் பார்க்கிறார். ஆமென். சோ பிரியமானவர்களே, நம்பர் 1, எந்த இடத்துல சவுல் வந்து தாவீதுக்கு சத்துருவா மாறினார்னா பாஸ்டர், 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல சாமுவேல் வர வரைக்கும் சவுல் காத்திருக்கவில்லை. சாமுவேல் தான் பலி கொடுக்கிறதுக்கு நியமிக்கப்பட்டவர். ஆனா இங்க சவுல் கர்த்தர் சொல்றதை கேட்காம இவரே முடிவெடுத்து இவரே காரியங்களை செய்ய ஆரம்பிப்பாரு. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில எந்த காரியத்துல நீங்களே ஒரு முடிவெடுத்து என்ன ஆண்டவரே எனக்கு இப்படி நடந்துகிட்டு இருக்குதுன்னு கர்த்தரை கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்களோ, இன்னைக்கு நீங்க அதை மாற்றிக்கொள்ளுங்க. உங்களுடைய பர்சனல் லைஃப்ல, உங்க குடும்ப வாழ்க்கையில எனக்கு கர்த்தர் கொடுத்தது நல்லா இல்லைன்னு நீங்களே ஒரு முடிவு எடுத்துட்டு போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு எது கொடுத்தாலும், எது உங்க கரத்துல கர்த்தர் கொடுத்திருந்தாலும் அதை கர்த்தர் சிறியதா இருந்தாலும் பெரியவைகளாய் மாற்ற அவருக்கு வல்லமை இருக்கிறது. ஆமென். சோ சிறிய காரியம் தான் இருக்கு, என்கிட்ட சின்ன பிசினஸ் தான் இருக்கு, ஒரு சின்ன ஆர்டர் தான் இருக்கு, கர்த்தரை நம்புனனே, ஆண்டவர் எனக்கு இவ்வளவு செய்யலையே என்று சொல்லி உங்களுடைய சுய முடிவு எடுத்து நீங்க செல்லாதீங்க. கர்த்தர் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் அநேக பேரை கொண்டாகிலும் ரட்சிப்பதற்கு கர்த்தருக்கு தடை இல்லை.
ஆமென்.
நீங்க தடையா மாறிடாதீங்க. சோ பிரியமானவர்களே, இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தருக்கு பிரியமில்லாத, கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாத எந்த காரியம் உங்களிடத்துல இருந்தாலும் ரைட் now அதை உங்களிடத்துல இருந்து நீங்க எடுத்து போட்டுருங்க. ஆண்டவரே உங்களுடைய சத்தத்துக்கு நான் கீழ்ப்படியுவேன்னு அவர்கிட்ட நீங்க சரண்டர் ஆயிருங்க.
ஆமென்.
என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க, அப்பா உம்முடைய சொற்கேட்டு அதன்படி நடக்க எனக்கு பலன் தாங்க.
அப்பா, உம்முடைய சொல் கேட்டு அதன்படி நடக்க எனக்கு பலன் தாங்கப்பா.
ஆமென். சோ நம்பர் 1, கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்க செய்யாமற் போனால் சத்ருவாய் நீங்கள் மாற்றப்படுகிறீர்கள்.
ஆமென்.
நம்பர் 2, என்ன காரியம் உங்களை கர்த்தருக்கு சத்ருவா மாத்துதுன்னா, அதே 1 சாமுவேல் 28ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல அமலேக்கின் மேல் அவருக்கு இருந்த கோபத்தின் உக்கிரத்தை தீர்க்காமலும் போனபடியினால். அப்ப நம்பர் 2, ஏன் கர்த்தர் அமலேக்கின் மேல இவ்வளவு கோபமா இருந்தாரு? நான் பாஸ்டர் கிட்ட அதை குறித்து கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து வெளியே வந்ததுக்கு பிற்பாடு, அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்ததுக்கு பிற்பாடு முதல் முதல்ல அவங்க கூட சண்டை போட்டது யாருன்னா இந்த அமலேக்கியர்கள். இந்த அமலேக்கியர்களை அழிக்கும்படி மோசேயிலிருந்து ஆண்டவர் வந்து என்ன பண்றாருங்க, கட்டளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதாவது சுதந்திரத்தை அனுபவிக்க விடாதபடிக்கு, நல் வாழ்க்கையை அனுபவிக்க விடாதபடிக்கு அடிமைப்படுத்துகிற அசுத்த ஆவிகளுக்கு விரோதமா நீங்க ஜெபிக்க வேண்டும்.
ஆமென்.
உங்க குடும்பத்துல நிம்மதி வரவிடாம சமாதானத்தை பாருங்க, கணவன் மனைவி சம்பந்தம் இல்லாம சண்டை போடுவீங்க. ஆனா என்ன பண்ணுவீங்கன்னா எதிர்த்து நிற்க மாட்டீங்க.
சம்பந்தம் இல்லாம கடன் போய் வாங்குவீங்க, ஆனா என்ன பண்ணுவீங்கன்னா எதிர்த்து நிற்க மாட்டீங்க. சம்பந்தம் இல்லாம உங்களுக்கு விரோதமா ஜனங்க எழும்பிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா எதிர்த்து நிற்க மாட்டீங்க. யாரெல்லாம் பிசாசு கொடுத்த ஆயுதத்தோடு கூட நீங்க ஒன்றோடு இணைந்துறீங்களோ, யாரெல்லாம் எதிர்த்து நிற்காம போறீங்களோ, அந்த நேரத்துல வேதம் சொல்லுகிறது கர்த்தருக்கு சத்ருவாய் மாற்றப்படுகிறீர்கள். கர்த்தர் பாருங்களேன், இந்த கடன், வியாதி, போராட்டம் இதையெல்லாம் நீங்க மிதிப்பீங்கன்னு கர்த்தர் உங்களை நம்பிக்கொண்டிருக்கிறாரு. நீங்க அதை மிதிக்காம அதோடு சேர்ந்து நீங்களும் கை கோத்து கடன் தானுங்க எப்படி அடைக்கிறதுனே தெரியல போங்க, இதுதான் என் தலையெழுத்துன்னு சொல்லி நீங்க கடன்ல உட்காராதீங்க. மேற்கொள்ளுகிற பலன் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே கடனே என்னை விட்டு விலகி போ, வியாதியே என் குடும்பத்தை விட்டு விலகி போ, குடும்ப பிரச்சனையே என் குடும்பத்தை விட்டு விலகி போ, இல்லாமையே என் குடும்பத்தை விட்டு விலகி போ.
இயேசுவின் நாமத்தினாலே கடனே என்னை விட்டு விலகி போ. வியாதியே என் குடும்பத்தை விட்டு விலகி போ. குடும்ப பிரச்சனையே என் குடும்பத்தை விட்டு விலகி போ. இல்லாமையே என் குடும்பத்தை விட்டு விலகி போ.
இந்த அமலேக்கியரை கர்த்தர் என்ன பண்ணுவார்னா சவுல் கிட்ட சொல்லி அழிக்க சொல்லுவார். ஆனா என்ன நடந்ததுன்னா தெரியுமா பாஸ்டர், மலிவான ஆதாயத்துக்காக ஆடுகளையும் மாடுகளையும் அமலேக்கியருடைய ஆடையும் மாடையும் சவுல் கூட்டிட்டு வந்துருவார். உடனே ஆண்டவர் சொல்லுவாரு, நான் சவுல் நிமித்தமாக மனஸ்தாபப்படுகிறேன். இப்ப கர்த்தருக்கு பிடிக்காதது என்ன தெரியுமாங்க, அவர் உங்களுக்கு ரத்தம் சிந்தி உங்களை மீட்டு கொண்ட சில காரியத்தை நீங்க ஒத்துக்கொண்டு அதுல அமருவதை கர்த்தர் விரும்ப மாட்டார். ஆமென். சோ கடன் கர்த்தர் கொடுக்காத காரியம், வியாதி கர்த்தர் விரும்பாத காரியம், போராட்டம் பிரச்சனை இல்லாம இது கர்த்தர் விரும்பாத காரியம். நீங்க ஒத்துக்கொள்ளாதீங்க. சொல்லுங்க, பிசாசு கொடுக்கிற எந்த காரியத்தையும் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன், நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன், நான் எதிர்த்து நிற்கிறேன்.
பிசாசு கொடுக்கிற எந்த காரியத்தையும் நான் ஒற்றுக்கொள்ள மாட்டேன், ஒத்துக்கொள்ள மாட்டேன். நான் எதிர்த்து நிற்பேன்.
நீங்க ஒரு ஓவர் கமருங்க, நீங்க ஜெயம் கொள்ளுகிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க ஒத்து போக கூடாது. பிசாசுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஒத்து போகாதீங்க. ஓகே, அவங்க இப்படி பண்றாங்க, நானும் இப்படி பண்றேன். அவங்க வந்து விபச்சாரம் செய்யறாங்க, நானும் விபச்சாரம் செய்யறேன். அவங்க தண்ணி அடிக்கிறாங்க, நானும் தண்ணி அடிக்கிறேன். அவங்க வந்து கெட்ட பழக்கங்களை செய்யறாங்க, நானும் பண்றேன். பிசாசோடு கூட ஒத்து போனீர்கள் என்றால் ஆண்டவருக்கு சத்ருவாய் மாறி விடுவீர்கள். கர்த்தருக்கு நீங்க நண்பனாய் இருக்க வேண்டும் என்றால் பிசாசுடைய ஆயுதத்தை நீங்க வெறுக்கிறவர்களாய் மாறிவிட வேண்டும்.
ஆமென்.
சண்டை, நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் எந்த கெட்ட பழக்கமும் பண்ணல, நான் எந்த பாவத்துக்கு என்ன கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணுவோம்னா கோபம், சண்டை, எரிச்சல், ஈகோ இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க, நாங்க இருதயத்துல வச்சுட்டு நான் ஆண்டவருக்கு உண்மையாதான் வாழ்றேன்னு சொல்லி நம்மளே நம்மளை பெருமை பாராட்டிக் கொள்வோம். இதெல்லாம் பிரியமானவர்களை கர்த்தருக்கு விரோதமான காரியம், உங்களை கர்த்தருக்கு சத்ருவாய் மாற்றிவிடும். என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? இயேசுவின் நாமத்தினாலே கோபங்கள், சாபங்கள், எரிச்சல்கள், ஈகோ இதெல்லாம் என்னிடத்திலிருந்து எடுத்து போடுங்க ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தினாலே கோபங்கள், சாபங்கள், எரிச்சல்கள், ஈகோ இதெல்லாம் என்னிடத்துல இருந்து எடுத்து போடுங்கப்பா.
ஆமா, சில பேர் இன்னும் துணிகரமா நம்ம என்ன செய்வோம்னா மற்றவர்களை அழிப்பதற்கு ரொம்ப தீவிரமா செயல்படுவோம். மற்றவர்களை குறித்து தவறாய் பேசுவதற்கு ரொம்ப தீவிரமா செயல்படுவோம். நம்ம நாவு கர்த்தருடைய நன்மையை பேசுகிறத காட்டிலும் நிறைய மனிதர்களுடைய நாவு மனுஷர்களுடைய தீமைகளை பேசி அவங்களுடைய கவலைக்கிடமான சூழ்நிலைகளை கை கொட்டி சிரிப்போம். கர்த்தர் இதை அருவருக்கிறாரு. இன்னைக்கு நீங்க இந்த மாதிரி காரியங்களுக்கு உங்களை இடம் கொடுக்காதீங்க. அது யாரா இருந்தாலும் அவர்களுடைய நண்பர்களை நீங்க கட் பண்ணுங்க, அவங்களுடைய உறவை நீங்க கட் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களை கர்த்தருக்கு சத்துருவாய் மாற்றிவிடும். ஆமென். கர்த்தர் உங்ககிட்ட இருந்து விலைக்கிரயம் கொடுத்து எதெல்லாம் எடுத்தாரோ நீங்க அதை திரும்பி வாங்கி உங்க இருதயத்துக்குள்ள வைத்து கொள்ளாதீங்க. ஆமென். சொல்லுங்க, கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் என்னிடத்துல இருந்தா ஏசப்பா இப்ப நீங்க அதை எடுத்து போடுங்க, இப்ப அதை எடுத்து போடுங்க.
கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் என்னிடத்துல இருந்தா ஏசப்பா எடுத்து போடுங்கப்பா, இப்ப அதை எடுத்து போடுங்க.
பிரியமானவர்களே, வல்லமையான ஜெபமும் இதுதான்.
ஆமென்.
எல்லா அற்புதம் தாங்கப்பா, என் ஜெபத்துக்கு பதில் தாங்கப்பா, எனக்கு ஏதோ ஒரு நன்மை செய்யுங்கப்பா இப்படின்ற ஜெபிக்கிறத காட்டிலும் உங்களுக்கு பிரியமில்லாதது ஏதோ ஒன்று எனக்குள்ள இருந்தா அதை எடுத்து போடுங்கப்பான்னு ஜெபிக்கிறீங்க பாருங்க. இதுதாங்க விலையேறப்பெற்ற ஜெபமாக வேதாகமத்துல கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். இந்த யூதாஸ் காரியோத்து கூட பாஸ்டர் இயேசு கூடயே இருக்கிறாரு. ஆனா மலிவான ஆதாயத்துக்காக இயேசுவை காட்டி கொடுக்கிறவராய் மாறுகிறார். இன்னைக்கு நீங்களும் பிரியமானவர்களே, உங்களுடைய உலகத்தின் நண்பர்களுக்காக இயேசுவின் உறவை வெட்டி விடுகிறவர்களாக, கட் பண்ணுகிறவர்களாக மாறிவிடாதீங்க. ஆமென். இன்னைக்கு காலை ஜெபத்துல கூட பாஸ்டர் நீங்க ஒரு அருமையான வார்த்தையை சொன்னீங்க. கர்த்தருக்காக எதை வேணாலும் விடலாம், எந்த பொருளை வேணாலும் விடலாம், ஆனா இந்த பொருள்களுக்காக கர்த்தரை மட்டும் விட்டுறாதீங்க. ஆமென். சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்மை விடமாட்டேன்பா, நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே நான் உம்மை விடமாட்டேன்ப்பா, நன்றி ஆண்டவரே.
சோ மூன்றாவதாக கர்த்தருக்கு உங்களை சத்ருவாய் மாற்றுவது என்ன காரியம்னா, வேதம் சொல்லுகிறது 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சவுல் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொன்று போட்ட செய்தியை தாவீதுக்கு அறிவித்தார்கள். சவுல் துணிகரமா கர்த்தருக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் ஆசாரியர்கள் மேல கை போடுவதற்கு அவர் தைரியமா போகிறாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், எந்த ஊழியர்களுக்கும் விரோதமாய் பேசாதீங்க. கர்த்தர் அவர்களை அழைத்தார் என்றால் கர்த்தர் அவர்களை நடத்தி செல்வார். சோ யாரையாவது குறித்து, ஊழியர்களை மாத்திரமல்ல எந்த மனுஷனை குறித்தும் நீங்கள் தவறாய் பேசாதீர்கள். வேதம் சொல்லுகிறது எல்லாரும் தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் கேளுங்க. நம்ம வண்டியில போவோம், நம்ம கார்ல போவோம். போகும்பொழுது ஒருத்தங்க நம்மள லைட்டா அப்படியே ஓவர்டேக் பண்ணி நம்மள ஒதுக்கிட்டு போயிட்டாங்கன்னா உடனே என்ன பண்ணுவோம்னா டப்புன்னு அவனை திட்டுவோம், டப்புன்னு அந்த கார்ல போறவங்களை நம்ம சபிக்க ஆரம்பிச்சிருவோம். வேதம் சொல்லுகிறது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் தேவ சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். நீங்க அப்படி மற்றவர்களை நிந்திக்கும் பொழுது, அவதூறாய் பேசும் பொழுது நீங்க கர்த்தருடைய சாயல பேசுறீங்க. சோ பிரியமானவர்களே, யாரை குறிச்சும் தீங்காய் பேசுவதற்கு, அவர்களை அவமானப்படுத்துவதற்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. ஆமென்.
தாவீது சவுலை கொல்றதுக்கு 3 தடவை வாய்ப்பு கிடைக்கும் போது கூட சவுல் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அதனால நம்ம தொடக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டாரு.
ஆமென்.
ஆனா சவுல் ஒரு ஊழியக்காரனே என்ன பண்றாரு, ஒரு கொலை பண்றாரு. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நமக்குள்ளாக இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
என்னைக்குமே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை நம்ம பேசவே கூடாது.
Yes
அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் என்று சொல்லும் பொழுது ஊழியர்கள் மாத்திரமல்ல, ரட்சிக்கப்பட்ட எல்லார் மேலையும் தேவ ஆவியானவர் இருக்கிறார். எனவே நம்ம தேவ பிள்ளைகள் நாம ஒருவர் ஒருவர் என்ன பண்ணிக்கூடாது, கோபிச்சுக்க கூடாது, நம்ம சண்டை போட்டுக்க கூடாது.
yes yes yes.
நீங்க ஜீவ ஒளிய காண்பிக்கும் பொழுது நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருப்பீங்க.
Amen.
You will be the friend of God, not the enemy of God.
Amen. Yes. Amen, amen. So pastor சொன்னதை கவனிச்சு நீங்க அதன்படி செயல்படுங்க.
Amen. Yes.
நான்காவதாக கடைசியாக உங்களை எந்த காரியம் தேவனுடைய சத்துருவாய் மாற்றுகிறது? 1 சாமுவேல் 28ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அப்பொழுது சவுல் தன் ஊழியக்காரரை நோக்கி, அஞ்சனம் பார்க்கிற குறி சொல்லுகிற ஒரு ஸ்திரியை கண்டுபிடித்து என்னிடத்துல கொண்டு வா. கர்த்தருக்கு பிடிக்காத விஷயம் என்ன தெரியுமாங்க? நீங்க கர்த்தரை நம்பாம போய் குறி கேட்கறது, அஞ்சனம் பார்க்கிறது, இன்னும் இதை எப்படி தெளிவா சொல்லலாம் பாஸ்டர், பில்லி சூனியம் பண்ணுகிறது, இதெல்லாம் ஜோசியம் பார்க்கிறது, இதெல்லாம் கர்த்தர் விரும்பாத காரியம்.
ஜோசியம் பார்க்கறது,
உங்களை படைச்சவர்.
நாள் பார்க்கறது, டைம் பார்க்கறது, இதெல்லாம் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைங்க பண்றாங்க.
எஸ் பாஸ்டர், எஸ். ஆம் ஆம்.
இப்படி பண்ணும்போது கர்த்தர் அருவருக்கிறார்.
எஸ்,
ஏன்னா அந்த ஆவிக்குரிய வல்லமைகளை காட்டிலும் உங்களுக்குள்ளாக இருக்க தேவன் பெரியவரா இருக்க.
பெரியவர்.
பெரியவரை வச்சுட்டு நீங்க லோ, அதாவது நான் எப்பவுமே அதான் சொல்லுவேன், ஹை வோல்டேஜை வச்சுட்டு லோ வோல்டேஜ் கிட்ட எதுக்குங்க சுத்திட்டு இருக்கீங்க?
Yes yes yes.
Bulb அணைஞ்சு அணைஞ்சு ஆஃப் ஆகும் பாத்தீங்களா, அது லோ வோல்டேஜ். நீங்க ஹை வோல்டேஜ், வானத்தையும் பூமியும் உண்டாக்குன சர்வ வல்லம தேவனை நீங்க உங்களுக்கு தகப்பனா கொண்டு இருக்கிற மலிவான ஒண்ணுத்துக்கு லாக்கில்லாத காரியங்களை எதுக்கு பிடிச்சிட்டு இருக்கீங்க?
Amen. Hallelujah. Amen.
சொல்லுங்க, I connect myself with God.
Amen. I connect myself with God.
I connect with El Shaddai.
I connect with El Shaddai.
El ஷடாயோட இணைந்திருங்க.
Amen.
மலிவான வல்லமைகளை நம்பி போகாதீங்க. பாருங்க, பார்வோனுடைய மண்டபத்துல மோசேவும் அற்புதம் செய்தாரு, யாரும் அற்புதம் செய்தாரு? ஆமா.
மந்திரவாதிகளும் அற்புதம் செய்தார்.
அதனால அற்புதங்களை வச்சுட்டு இதுதான் நிஜம், இதுதான் கரெக்ட்னு நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, முடிவுக்குள்ளாக வந்துடக்கூடாது.
எஸ்.
நம்ம ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்க்கணும். ஆமென். ஆமா, எப்போ சவுல் அஞ்சகம் பார்த்தாருன்னா, சவுல் வந்து ஆண்டவர்கிட்ட கேக்குறாரு, நான் யுத்தத்துக்கு போலாமா வேண்டாமான்னு.
ஆமென்.
போ கர்த்தர் பேசல. சவுல் கர்த்தர் பேசலன்னோன்னு ஏன் ஆண்டவர் என் மேல கோபமா இருக்காரு, நான் என்ன கர்த்தருக்கு விரோதமா பண்ணேன்னு தன்னை கவனிச்சுக்காதபடிக்கு அவன் உடனே என்ன பண்ணிட்டாரு, அஞ்சகம் பார்க்க.
எஸ். அஞ்சனம் பார், குறி சொல்லுற ஆவி.
இப்ப சில நேரத்துல கர்த்தர் சில காரியம் நமக்கு தாமதம் பண்றாருன்னா என்ன காரணம், ஏன் ஆண்டவருக்கு எனக்கு தரமாட்டேன்றாரு அப்படி நீங்க உட்கார்ந்து கேட்டு அதை சரி பண்ணிக்கணும்.
எஸ்.
அதை விட்டுட்டு எப்படியோ நான் உயர்ந்தேதான் ஆகணும், எப்படியோ நான் வாழ்ந்தேதான் ஆகணும் அப்படின்னு பண்ணும்போது கர்த்தருக்கு விரோதமா நீங்க என்ன பண்றீங்க, அப்படி போகிறீங்க.
நிற்கிறீர்கள்.
அப்படி நீங்க போக கூடாது. கமெண்ட் பண்ணுங்க, I connect with El Shaddai.
I connect with El Shaddai.
I wait on God.
I wait on God.
Saul கர்த்தருக்கு மாத்திரம் காத்திருந்தார்னா அவருடைய ராஜ்யம் நிலைத்திருந்திருக்கும்.
Yes pastor, correct.
amen.
Pastor சொல்வதை கவனித்து நீங்க அதன்படி செயல்படுங்க. பிரியமானவர்களே, இந்த சவுல் இந்த பண்ணினது நிமித்தமாக தேவனுக்கு சத்துருவாய் மாற்றப்படுகிறார்.
எஸ்.
நீங்க இன்னைக்கு நான் சொல்றேன் சிஸ்டர், நான் அப்படி யார்கிட்டயும் போறதில்ல, அப்படி எதுவுமே பண்றதில்ல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எல்லாரும் ஒரு விஷயத்துல தவறுவோம். எதுல தெரியுமாங்க? இன்றைக்கு எனக்கு நேரமே சரியில்லை, இந்த வார்த்தை எத்தனை பேர் சொல்லியிருக்கிறீங்க? அப்படி நீங்க சொல்றீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தாதீங்க. என்ன நேரமும் எந்த நேரத்துல உன்னை பெத்தெடுத்தாங்களோ, எந்த நேரத்துல நான் பிறந்தனோ, இந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீங்க. இது நல்ல டைமா நம்ம யோசிச்சு செயல்படுவோமே, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. கர்த்தர்கிட்ட கேட்டு நீங்க அதன்படி செயல்படுகிறவர்களாய் இருந்தால் கர்த்தருக்கு நீங்க நண்பனாய் நீங்கள் மாற்றப்படுகிறீர்கள். ஆண்டவரே என் வார்த்தையை மாத்துங்கன்னு நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க.
Amen. Yes.
ஆமென். சோ இந்த 4 காரியம் பாஸ்டர். நம்பர் 1, உங்களுக்கு நான் சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யாதவன் தேவனுக்கு சத்துருவாய் மாற்றப்படுகிறான். நம்பர் 2, கர்த்தர் தம் விலை கிரயம் கொடுத்து எதெல்லாம் உங்களுடைய வாழ்விலிருந்து எடுத்தாரோ திரும்ப நீங்க பழைய பாவத்துக்குள்ளவும் பழைய காரியங்களுக்குள்ள கோபத்துக்குள்ளேயும் எரிச்சலுக்குள்ளேயும் நீங்க போகும் பொழுது நீங்கள் தேவனுக்கு சத்துருவாய் மாறுகிறீர்கள். நம்பர் 3, வேதம் சொல்லுகிறது, துணிகரமாய் எல்லா மனிதனுக்கும் விரோதமாய் குற்றம் பேசுதல், ஊழியர்களை அவமதித்தல், இது எல்லாம் தேவனுக்கு சத்ருவாய் உங்களை மாற்றுகிறது. நம்பர் 4, குறி சொல்லுகிற, நேரம் பார்க்கிற, எனக்கு நேரமே சரியில்லை, என் தலையெழுத்தே இதுதான் இப்படின்னு கர்த்தருக்கு விரோதமாய் பேசுகிற வார்த்தைகள் உங்களை தேவனை சத்ருவாய் மாற்றுகிறது. சோ இடம் கொடுக்காதீங்க. எல்லாரும் சொல்லுங்க, I am a friend of God.
I am a friend of God.
I am not an enemy of God.
I am not an enemy of God.
சரி, கர்த்தருடைய ஃப்ரெண்டா இருந்தா நீங்க திருப்ப வேண்டாம். டக்கு டக்கு 4 விஷயத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். If you are a friend of God, number 1, 1 Samuel 30ஆம் அதிகாரம் 19-20 வேதம் சொல்லுகிறது. பாஸ்டர் என்ன அழகா ஆண்டவர் சொன்னாரு பாருங்களேன். ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான்.
Jesus, hallelujah.
எதெல்லாம் இழந்தீங்களோ நீங்க கர்த்தருடைய நண்பனாய் இருந்தீர்கள் என்றால் சகலத்தையும் கர்த்தர் உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். அது இடமா இருந்தாலும், நிலமா இருந்தாலும், வீடா இருந்தாலும், வாகனங்களா இருந்தாலும், உறவினர்களா இருந்தாலும், எந்த காரியமா இருந்தாலும், if you are a friend of God, you will receive it back.
Amen.
நீங்க திரும்ப பெற்றுக்கொள்வீங்க.
Amen. Rabala, karabala, karabala.
Number 2, if you are a friend of God, 1 Samuel 23ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது. இப்ப உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்களேன்.
எல்லாத்தையும் திருப்பிக் கொள்வோம்.
ஏமன் ஏமன் ஏமன்.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, தேவன் சவுலின் கைகளில் தாவீதை கடைசி வரைக்கும் ஒப்பு கொடுக்கவில்லை.
ஹalleluya. ரிபாலா, karabala.
There will be a mighty protection upon your life, upon your family, upon your business.
Amen. Amen. Amen.
நீங்க எதெல்லாம் கையிட்டு செய்கிறீங்களோ அத்தனை காரியத்திலையும் ஒரு அபரிவிதமான இயற்கைக்கு அப்பாற்பட்ட ப்ரொடெக்ஷனை கர்த்தர் உங்க மேல ஊற்றுவாருங்க.
Yes, in the name of Jesus. Amen.
எந்த பிசாசும், எந்த பில்லி சூனியமோ, எந்த மனுஷனோ உங்களுக்கு விரோதமாய் செயல்பட முடியாத அளவுக்கு கர்த்தர் உங்க மேல ஒரு அபிஷேகத்தை ஊற்றுவார்.
Amen. Rabala, kalabala, dorabala, shabarabala, dorabala, dorabala.
இந்த அபிஷேகம் உன்னை நிச்சயமாய் உயர்த்தும், முக்கியமா சவுல்களுக்கு முன்பாக உயர்த்தும்.
Amen.
ஆமென்.
Amen.
Number 3, if you are a friend of God, 1 Samuel 16ஆம் அதிகாரம் 12வது வசனம் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நீ இவனுடைய முகத்தை பார்க்கிறார், இவனை சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன், மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார்.
நீங்க தேவனுடைய ஃப்ரெண்டா இருந்தீங்கன்னா பிரியமானவர்களே, கர்த்தர் உங்க இருதயத்துக்கு ஏற்றபடி உங்களை வளர்த்துவார். ஆமா, தாவீதுக்கு முன்பாக எத்தனையோ உயர்ந்த மனிதர்கள், படித்த மனிதர்கள், நல்ல பராக்கிரமசாலிகள் இருந்தும் கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்ட காரணம் என்ன தெரியுமாங்க?
Amen.
He was a friend of God. நீங்க தேவனுடைய ஃப்ரெண்டா இருந்தீங்கன்னா இன்னைக்கு நான் சொல்றேன், ராஜாவாய் நீங்கள் வாழ்வது அதிக நிச்சயம்.
Amen. Yes.
ராஜரீக வாழ்க்கை வாழ்வது அதிக நிச்சயம். Number 4, if you are a friend of God. 1 Samuel 16ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல வேதம் சொல்லுகிறது, பெத்லகேமியனாகிய ஈசாயின் இடத்துக்கு உன்னை அனுப்புவேன், அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன். You will be a chosen one. ஆமா, நீங்க தேவனுடைய ஃப்ரெண்டா இருந்தீங்கன்னா நான் சொல்றேங்க, எல்லா பிசினஸ் மேனை காட்டிலும், எவ்வளவு பெரிய ஆட்களை காட்டிலும் கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்ட நோக்கத்தை உங்க மூலமாய் நிறைவேற்றுவார்.
Amen. Amen.
உங்களுக்காக தீர்க்கதரிசிகளும் ராஜாக்களும் வெயிட் பண்ணுவாங்க.
Hallelujah.
எதற்காகனா உங்களை அபிஷேகம் பண்ணும்படியாக. சோ மறந்து விடாதீங்க, இன்னைக்கு தேவனுடைய சத்ருவாய் நீங்க இல்ல, இன்னைக்கு தேவனுடைய நண்பனாய் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் மாற்றப்பட்டிருக்கிறீர்கள்.
Amen. Amen.
ஆமென். சொல்லுங்க, I am a friend of God.
I am a friend of God.
திரும்ப சொல்லுங்க, I am a friend of God.
I am a friend of God.
ஒரு 3 முறை என்னோட சொல்லுங்க, I am a friend of God.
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 I am a friend of God. Hallelujah.
Amen, amen, amen.
ஜெபிக்க போகிற கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா.
Jesus. Amen.
ஆண்டவரே, நாங்க உம்முடைய நண்பர்களா இருக்கிறோம்ப்பா, உம்முடைய உறவினர்களா இருக்கிறோம்ப்பா, ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளா இருக்கிறோம்ப்பா.
Amen. Yes, Father.
இன்னைக்கு கேட்ட வார்த்தையின்படி உமக்கு எதிரிகளா மாறிடக்கூடாது, உமக்கு கீழ்ப்படியாம இருந்துடக்கூடாது.
Raja. Amen, amen. Yes, Father. Yes, Jesus.
நீர் கொடுத்த நன்மைகளுக்கு எதிராகவே நாங்களே செயல்பட்டுறக்கூடாதப்பா.
Rabba Shata Rabba. ஆமா ராஜா, ஆமா ராஜா, ஆமா ராஜா.
பாவ வழிகள்ல விழுந்துடக்கூடாது ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, சோத்திரம்பா. அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு விரோதமா பேசிடக்கூடாதுப்பா. இந்த 4 வார்னிங்களுக்காய் துதிக்கிறோம், இந்த 4 எச்சரிப்புக்காய் துதிக்கிறோம்.
Amen. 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 இயேசுவே.
இது எங்க ஆவிய உற்சாகப்படுத்துகிறது, இது எங்க ஆவிய பலப்படுத்துகிறது, எங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை பாதுகாக்கிறதப்பா.
Yes, Father. Yes, Father. Yes, Father. Amen. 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 Raja.
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி.
Rika bala baba baba shaka.
எஸ், நாங்க இப்போ விடுதலை ஆயிட்டோம்ப்பா.
Amen. ஆண்டவரே, விடுதலை ஆயிட்டோம் ராஜா.
யாரெல்லாம் எங்க கூட இணைஞ்சாங்களோ அவங்களுடைய பல நாள் தடைக்கு ஒரு விடுதலையின் சத்தியத்தை இன்னைக்கு நீங்க பேசிட்டீங்க.
ஆமென்.
இந்த வார்த்தையின்படி எங்க ஜனங்க நடக்க ஆரம்பிப்பார்களாக, மகிமையான நிரப்பப்படுவார்கள்.
நன்றி அப்பா. ஆமென். ஹalleluya, ஹalleluya.
இப்பொழுதே தேவ பிரசன்னம் அவர்கள் மேலாக இறங்கி வருவார்.
இறங்கட்டும் ஆண்டவரே, இறங்கட்டும் இயேசப்பா.
என்னென்னலாம் அவங்க கேட்கறாங்களோ அதெல்லாம் செய்து கொடுங்கப்பா. கண்ணீரை தொடங்க, கவலைகளை மாற்றுங்க, வியாதி காலில் இருக்க வியாதி எல்லாம் விலகத பாருங்க.
எஸ் ஜீசஸ். விலகுவதாக. Yes.
கர்த்தர் உங்களை சுகப்படுத்துகிறத பாக்குற.
Amen.
காலில் அந்த விரல்கள் இருக்கிற வியாதி எல்லாம் விலகுது. கர்த்தருடைய சுகமளிக்கிற வல்லமை இப்பொழுதே இறங்குறதுக்காய் துதிக்கிறோம்.
Amen. I receive it in the name of Jesus.
கர்த்தர் அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அந்த வியாதியின் வல்லமையை கட்டி நான் சபிக்கிறேன்.
Hallelujah.
எங்களோட பலவீனத்தை எல்லாத்தையும் சிலுவையில நீங்க சுமந்து தீர்த்துட்டீங்க.
Amen.
உங்களுடைய தழும்புகளை நாங்கள் சுகம் ஆனோம்.
Amen. ஆனோம். ஆம்.
பலவீனத்தை போய் என்ற கட்டளை கொடுக்கிறோம். சுகத்தை ரிலீஸ் பண்ணுகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen, amen, amen.
பிரியமான தேவ பிள்ளைகளை, நீங்கள் தேவனுடைய நண்பர்களாய் இருப்பதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க.
Amen.
டெய்லியும் காலையில முடிவு எடுக்கிறதாங்க. டெய்லி காலையில எந்திரிச்சோன்னே இன்னைக்கு டயர்டா இருக்கு, இன்னைக்கு முடியல, இல்ல இன்னைக்கு வேலைக்கு போய் தான் ஆகணும், அந்த முடிவு எடுக்கிறீங்க இல்லையா? அதே போல டெய்லியுமே நான் ஆண்டோட ஃப்ரெண்டா இருக்க போறேன்னா இல்லாட்டி ஆண்டோட எனிமியா இருக்க போறேன்னா அப்படின்றத daily you need to choose. Amen. ஒவ்வொரு நாளும் நீங்க தேர்ந்தெடுக்கணும். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I choose to be the friend of God.
I choose to be the friend of God.
தேவனுடைய நண்பர்களாய் இருந்து நன்மைகளை அனுபவிங்கள்.
Amen.
ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
ஆமென். 1ஆம் தேதி வரைக்கும் காலையில 5:30 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் நடக்கிற ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்க.
இணைந்து கொள்ளுங்க.
You are blessed.
நாளைக்கு விடுதலை ஜெபம் இருக்கு.
ஆமென். ஆமென். நாளை காலையில விடுதலை ஜெபம் காலையில 11:30 மணிக்கு சிட்டி சர்ச்ல நடக்கும். வந்து இணைந்து கொள்ளுங்க. பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார்.
Yes.
Amen. You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.